தை செவ்வாய்க்கிழமை அன்றைய தினத்துல அந்த மங்களகரமான நாள்ல பெண்கள் செய்ய வேண்டிய வழிபாட்டு முறை என்ன?
இந்த செவ்வாய்க்கிழமை அப்படின்னும் போது பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் ஓரையில தான் இந்த வழிபாடை கண்டிப்பாக எந்த அளவுக்கு தெய்வ வழிபாடு நடக்குதோ அந்த இல்லம் சிறப்பாக மாறி நீங்க செஞ்சிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக திருமண தடை இருக்கக்கூடிய கன்னி பெண்களுக்கு திருமணம் நடக்காக உங்களுக்கு அனைத்து விதமான மங்களங்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும்.
ஏன்னா இந்த கண்டிப்பாக.
நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அருள்வாக்கம்மா அப்படின்னு மக்களால செல்லமா அழைக்கக்கூடிய காளி மாதாஜி அம்மா அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம்மா.
வணக்கம்மா.
அம்மா, நம்ம ஆலயம் எங்க இருக்கு அப்படின்றத மக்களுக்காக சொல்லுங்களேன், புதுசா பார்க்கக்கூடிய நேயர்களுக்காக.
அதாவது நம்மளுடைய ஆலயம் தான் தோன்றி ருத்ர ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா புவனேஸ்வரி கஷேத்திரம், Maraimalai Nagar, Samiyar gate, Bhavani Nagar, Peramenur, இந்த இடத்துல ஆலயம் அமைந்து இருக்குமா.
ரொம்ப சிறப்பு. நிறைய எண்ணற்ற மக்கள் வந்து நம்ம கிட்ட அருள்வாக்கு பார்க்குறாங்க. நீங்க நிறைய பேருக்கு அருள்வாக்கு மூலமா உங்களுடைய வாழ்க்கையில நிறைய நல்ல மாற்றங்கள் நிகழ்த்திட்டு இருக்கீங்க. தொடர்ந்து அருள்வாக்குன்றது நீங்க எந்தெந்த கிழமையில பாக்குறீங்கம்மா?
வேழனும் ஞாயிறும் பார்க்குறம்மா. அது இல்லாமல் ஆன்லைன்லேயும் பார்க்குறம்மா.
ஓகே, மக்கள் வந்து
ஆன்லைனில் வந்து எப்போ வேணாலும் வந்து புக் பண்ணலாம். எனக்கு கிடைக்கக்கூடிய நேரத்தில் பார்த்துருவேன். ஆனால் நேரில் பார்க்குறது மட்டும் வேழன் ஞாயிறு பார்க்குறம்மா.
வியாழன் ஞாயிறு. ரொம்ப சிறப்பாக சொன்னீங்கம்மா. மக்களுக்கு எண்ணற்ற பிரச்சனைகள் இருக்கு. அந்த பிரச்சனையெல்லாம் தீர்க்கணும் அப்படின்னா அருள்வாக்கு வந்து நிச்சயமா அவங்களுக்கு உறுதுணையா இருக்கும். ஸோ ஆன்லைன்ல யார் யாரெல்லாம் அருள்வாக்கு பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. அம்மா கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கி ஆன்லைன்ல உங்களுடைய பிரச்சனைக்கான தீர்வை காணலாம். ஓகேம்மா, நம்ம இப்போ இன்னைக்கான டாபிக் போயிடலாம். இப்போ தை மாதம் நடந்துட்டு இருக்கு. தை செவ்வாய்க்கிழமை அன்றைய தினத்துல அந்த மங்களகரமான நாள்ல பெண்கள் செய்ய வேண்டிய வழிபாட்டு முறை என்ன?
அனைவரும் சர்வகடாட்சம் பெறுக. தான் தோன்றி ருத்ரஸ்ரீ ஷீரடி சாய்பாபா புவனேஸ்வரி கஷேத்திரத்துலேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. தை மாதம் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை மங்களத்தை தரக்கூடிய அங்காரகனுக்கு, செல்வ வளத்தை தரக்கூடிய முருகப்பெருமானுக்கு ரொம்ப உகந்த ஒரு நன்னாள் அப்படின்னா தை மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை. செவ்வாய் அப்படின்னாலே அதாவது செவ்வாய் பகவானுக்கு உரிய நாள். செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க, கணவனுக்கு வந்து ரோகத்தில் பீடிக்கப்பட்டு அதாவது வந்து உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருக்கக்கூடிய தன்மையில் இருக்கக்கூடியவங்க, சுமங்கலித்துவம் பெறணும், என் கணவர் நீண்ட ஆயுளோடு இருக்கணும், நான் வந்து பூவும் பொட்டுமா இருக்கணும் அப்படின்னு நிறைய பேர் நினைக்கக்கூடியவங்க, பேசக்கூடியவங்க இந்த செவ்வாயை பயன்படுத்திக்கோங்க. அதுவும் தை மாதம் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை.
இந்த செவ்வாய்க்கிழமை அப்படின்னும் போது பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் ஓரையில் தான் இந்த வழிபாடை கண்டிப்பாக பண்ணணும். இந்த வழிபாடு பண்ணுறதுக்கு கண்டிப்பாக கலசத்தை நிப்பாட்ட வேண்டும். இப்போ உங்கள் கையில் வந்து என்ன இருக்கோ, இப்போ என்கிட்ட சொம்பு இருக்கா பரவாயில்ல, கலசமே இருக்கா ரொம்ப சந்தோஷம், வெள்ளியில் இருக்கா அதை விட பயங்கர சந்தோஷம். கலசத்தை எடுத்துக்கங்க. நூல் சுத்த தெரிஞ்சவங்க நூல் சுத்தலாம், சுத்த தெரியாதவங்க ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சந்தன குங்குமத்தை மட்டும் ஒரு 3 பக்கம் வச்சுக்கோங்க. அதில் வந்து சுத்தமான, அதாவது வந்து தண்ணியை எடுத்து அதை நல்லா கொதிக்க வைங்க. கொதிக்க வச்ச தண்ணியை நல்லா ஆற வச்சு அந்த கலசத்தில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு அதில் ஜவ்வாது பவுடர், ஒரு துளி சந்தனத்தூள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது சந்தன தைலம் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அந்த சந்தன தைலத்தை ஒரு அரை பாட்டில் ஊற்றிக்கலாம். ஏலக்காய், கிராம்பு, பட்டை, ஜாதி பூ, ஜாதி பத்திரி, பச்சை கற்பூரம் இதை அரைச்சி பவுடராக வச்சுக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஒரு எலுமிச்சம்பழம், தங்க காயின் இருந்தால் ரொம்ப சந்தோஷம், இல்லைன்னா வெள்ளி காயின் ஒன்றே ஒன்று போட்டுக்கோங்க. போட்டுட்டு மா இலை, அந்த மா இலை 9 இலை மட்டும்தான் வரணும். அந்த 9 இலையை வைத்து அதன் மேல் பார்த்தீங்க அப்படின்னா தர்பையை எடுத்துக்கோங்க. 9 தர்பை, விஸ்வாமித்திர தர்பன்னு நாட்டு மருந்து கடையில் கேளுங்க, அங்கே கண்டிப்பாக தருவாங்க. ஏன்னா அந்த விஸ்வாமித்திர தர்பை பார்த்தீங்கன்னா மொத்தமே நம்ம முட்டி அளவு தான் இருக்கும். மற்ற தர்பையெல்லாம் பெருசாக நீட்டாக இருக்கும். ஆனால் இந்த தர்பை மட்டும் திட்டமான இதுவில் இருக்கும். அந்த தர்பையை வாங்கி ஒரு 9 தர்பை முனையை வந்து முடி போட்டுக்கோங்க. ஜலத்தில் அலசிக்கோங்க. இதை கையில் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு சந்தன குங்குமம் அதுக்கு வச்சுக்கோங்க. தர்பம் முனையில் முடி போட்டிங்களே அந்த இடத்துல வாழைப்பூ, நல்ல வாழைப்பூவாக பார்த்து வாங்கிட்டு அந்த வாழை மடலை வந்து விரித்து வச்சுக்கோங்க. ஒரு இப்போ அதுக்கு ஒரு 4 பக்கமும் இருக்குன்னா 4 பூவை விரிச்சுக்கணும், 4 மடலை விரிச்சுக்கணும். விரிச்சிட்டு அதை அந்த கலசத்தில் வச்சுருங்க. வச்சுட்டு அதுக்கு பட்டை அடித்து சந்தன குங்குமம் வைத்து அந்த இது 9 கூச்சத்தை வந்து முடி போட்டோம் இல்லையா, அந்த கூச்சத்தை அதுக்கு மேலே வைங்க. கூச்சம்னா இது தர்பை, அந்த தர்பையை அது மேலே வச்சுருங்க. வச்சுட்டு முன்பக்கமாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தாம்பால தட்டு எடுத்துக்கோங்க. அந்த தாம்பால தட்டில் கல்லுப்பை பரப்பிக்கோங்க. கல்லுப்பை பரப்பிட்டு அதில் குசாயந்திரம், ஏன்னா எப்போ எந்த பூஜை செய்தாலும் மோதிர விரல்ல குசா யந்திரத்தை வந்து நீங்கள் வரைஞ்சிட்டு செஞ்சீங்க அப்படின்னா அது வளர்ச்சி அடையும். ரெண்டாவது தொடர்ந்து அந்த இல்லத்தில் பூஜை புனஸ்காரங்கள் நடந்துக்கிட்டே இருக்குங்க. ஏன்னா எந்த அளவுக்கு தெய்வ வழிபாடு நடக்குதோ அந்த இல்லம் சிறப்பாக இருக்கும். அதனால் அந்த குசாயந்திரம் வளர்ச்சியை கொடுக்கக்கூடியது, அதை வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிட்டு அதன் மீது பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு பெரிய அகண்டையை வாங்கிக்கோங்க. அந்த அகண்டையை அது மேலே வச்சு ஒரு டம்ளர் ஜலத்தை விட்டுக்கோங்க. அதில் தேன் 3 ஸ்பூன் விடுங்க. அதில் உங்கள் வீட்டில் என்ன எண்ணெய் இருக்குது பூஜை பண்ணுறதுக்கு, இப்போ நம்ம இடத்துல பார்த்தீங்கன்னா 138 மூலிகை தைலம் நம்ம இடத்துல நம்ம யூஸ் பண்ணக்கூடியது. நீங்கள் நல்லெண்ணெய் எடுத்துக்கலாம், இல்லை இலுப்பை எண்ணெய் எடுத்துக்கலாம், இல்லைன்னா இது விளக்கெண்ணெய் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி புங்க எண்ணெய் கூட எடுத்துக்கலாம். அந்த மாதிரி. ஆனால் ஓப்பனாக ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த பூஜைக்கு நீங்கள் எடுக்கக்கூடியது புங்கை எண்ணெயாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த புங்கை எண்ணெயை ஊற்றிக்கோங்க. ஒரு திரி எடுத்துக்கோங்க. அந்த திரியில் வந்து பார்த்தீங்கன்னா குங்குமத்தை நன்றாக தடவிக்கோங்க. இந்த ஜலத்தில் அதை தோச்சி எடுங்க. தோச்சி எடுத்து அந்த வழக்கில் ஓம் கம் கணபதே விக்ன வீராவினே நமக அப்படின்னு விநாயகர் பெருமானுடைய மந்திரத்தை சொல்லி அதில் நீங்கள் பொருத்துங்க. அங்காரகனுக்குரிய போற்றி ஒரு 108 சொல்லுங்க. அதுக்கப்புறம் முருகப்பெருமானுக்குரிய 108 மந்திரத்தை சொல்லுங்க. சொல்லி முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா அதாவது வெண்பொங்கல் நெய்வேத்தியம் பண்ணுங்க. பண்ணி முடிச்சுட்டு அந்த வெண்பொங்கலை வந்து தானம் கொடுங்க. உங்கள் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு தானம் கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா முருகப்பெருமானுடைய ஆலயத்துக்கு சென்று அங்கே இருக்கவங்களுக்கு நீங்கள் அந்த வெண்பொங்கலை தொன்னையில் வச்சு கொடுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக திருமண தடை இருக்கக்கூடிய கன்னி பெண்களுக்கு திருமணம் நடக்கும். அதே மாதிரி அதாவது வந்து பசங்களுக்கு வந்து திருமணம் நடக்கலைன்னா அந்த குழந்தைங்களுக்கும் திருமணம் தடையின்றி நடக்கும். சுமங்கலித்துவம் அதிகமாக பெருகும். கணவர் வந்து உடல் சரியில்லாமல் படுத்த படுக்கையாக இருக்காரு, ஒரு ஆபத்தான நிலையில இருக்கிறாருன்னும் போது கொஞ்சம் கூட மனம் தளராமல் இந்த பூஜையை செய்யக்கூடிய இல்லத்தில் கண்டிப்பாக அவர் மீண்டு வந்து நலமோட இருப்பார். இதை நம்பிக்கையோடு செய்யறது தான் ரொம்ப முக்கியம். கண்டிப்பாக உங்களுக்கு அனைத்து விதமான மங்களங்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும்.
ரொம்ப அழகா சொன்னீங்கம்மா. இது வந்து இந்த தை மாசம் முடியறதுக்குள்ள வரக்கூடிய எந்த செவ்வாய்னாலும் செய்யலாம்.
எந்த செவ்வாய் வேணாலும் செய்யலாமா.
ரொம்ப
இது இந்த வாரம்தான் கிடையாது, எந்த செவ்வாய் வேணாலும், ஏன் வார வாரம் கூட இதை செய்யலாம்.
ஆனா செவ்வாய்க்கிழமைகள்ல ரொம்ப சிறப்பா சொன்னீங்கம்மா.
செவ்வாய்க்கிழமையில செய்யலாம்.
ரொம்ப ஒரு அருமையான தகவல். பெண்கள் வந்து எத்தனையோ பேர் வந்து திருமணம் ஆகாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறத நம்மளால இன்னும் பார்க்க முடியுது. அந்த மாதிரி கன்னி பெண்களுக்கு இந்த பதிவு வந்து ஒரு வரப்பிரசாதமான பதிவா அமையும். நல்ல ஒரு அருமையான தகவல் கொடுத்ததற்கு நன்றிங்கம்மா.
ரொம்ப நன்றிம்மா. ஜெய் சாய்ராம்.